ஜோதிடம் பார்க்கறது எதற்காக அப்படின்னா ஹாப்பினஸ், கஷ்டங்கள்லாம் போகணும், அதுக்கு தான் ஜோதிடம் பார்க்குறோம். எளிமையாக சில பரிகாரங்களை செஞ்சு ஜெயிக்கலாமா? ஜோதிடத்தில் அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இல்லை நீங்களா சொல்றீங்களா அப்படின்னா, உங்க கர்மாக்களை போகக்கூடியது ஸ்தல விருட்சம். ஒவ்வொரு கோவில்கள்லையும் ஒவ்வொரு ஸ்தல விருட்சம் இருக்கும். மூல விக்கிரகம் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கோ அதே பவர்ஃபுல் தான் இந்த ஸ்தல விருட்சம் இருக்கும். உங்க ஜாதகத்துல இருக்கிற மகாதசைக்கு தகுந்த மாதிரி அந்த நதி நீர்ல, ஸ்தல விருட்சத்துல, நான் சொல்ற கிழமையில நேரத்துல நீங்க அந்த தீபம் போடணும். ஒரு முறை கயால போய் தர்ப்பணம் பண்ணி பாருங்க. காசியில கூட பண்ணிடலாம். கயால தர்ப்பணம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஏழு ஜென்ம பாவம் போகும். திருப்பதியினுடைய ஸ்தல விருட்சம் புளிய மரம். அந்த புளிய மரத்தை யார் பார்த்திருக்கீங்க? அந்த புளிய மரம் எங்கே இருக்கிறது? அந்த புளிய மரத்தினுடைய உண்மையான ஸ்தல விருட்சத்தினுடைய கதை என்ன? குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரர் குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமகா. அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். இந்த ஜோதிடம் பார்க்கறது எதற்காக அப்படின்னா ஹாப்பினஸ், சந்தோஷம், கஷ்டங்கள்லாம் போகணும், அதுக்கு தான் ஜோதிடம் பார்க்குறோம். அப்போ ஜோதிடம் பார்க்கும்போது இந்த கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் இந்த பரிகாரம் பண்ணிட்டு வாங்க, இந்த மாதிரி தான தர்மம் செய்யுங்க, மூதாதைகளுக்கு தர்ப்பணம் செய்யுங்கன்னு பல விதமான பரிகாரங்கள் சொல்லுவாங்க. அதனால தான் தர்மமிகு சென்னை அப்படின்னு சொன்னாங்க. இந்த சென்னையில் மட்டும்தான் தர்மம் செய்ய முடியும், தானம் செய்யக்கூடியது தமிழ்நாடு. அப்போ இப்படிப்பட்ட ஒரு ஊரில் நம்ம இருக்கும் பொழுது கிரகத்தினுடைய தாக்கங்கள் இருக்காது. அறுபடை வீடு இருக்கு, எல்லாத்த விட சிவஸ்தலங்கள் இருக்கு, பெருமாள் சன்னதிகள் இருக்கு. இங்கெல்லாம் உங்க ஜாதகத்துல ஏழரை சனி நடந்தாலும் சரி, அஷ்டம சனி நடந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனி நடந்தாலும் சரி, நவகிரகங்களுக்குன்னு கோயில் உள்ள இந்த உலகத்திலேயே பிரபஞ்சத்திலேயே தமிழ்நாடு மட்டும்தான். ஆகவே எளிமையாக இந்த கோவில்களுக்கு போயிட்டு உங்களுக்கு கிரக தாக்கங்கள் இருந்தால் அதெல்லாம் செய்யலாம். வாஸ்து தோஷங்கள் இருந்தால் அதற்கு கூட எளிமையான பரிகாரங்கள் செஞ்சு ஜெயிக்கலாம். அந்த மாதிரி தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிற சின்ன சின்ன பரிகாரங்கள் அப்படிங்கிற விஷயத்துல எளிமையாக சில பரிகாரங்களை செஞ்சு ஜெயிக்கலாமா? ஜோதிடத்தில் அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஜோதிடத்தில் பரிகாரங்கள்னு இருக்கா சார்? இல்லை நீங்களா சொல்கிறீங்களா அப்படின்னா பனிரெண்டு கட்டங்கள் இருக்குது. அதில் பனிரெண்டாவது கட்டம் அப்படிங்கிறது நாடி ஜோதிடத்தில் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாந்தி காண்டம், சாந்தி பஞ்சகம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடியது. வாழ்க்கையில் நிம்மதி எப்படி பெறலாம், மோட்சத்தை தரக்கூடியது, சாந்தியை தரக்கூடியது, வழிகாட்டக்கூடியது. அப்படிதான் உங்கள் ஜாதகத்தில் இந்த பனிரெண்டாம் கட்டத்தில் உள்ள கிரகங்கள், அந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய கால்கள், அந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய கால்களினுடைய மகாதிசைகள், இது எல்லாம் எப்போ வரும், எப்படி நடக்கும், அது நமக்கு நிம்மதியை தருமான்னு தெரிஞ்சுக்கிறது தான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரங்களில் ஸ்தல விருட்சம்னு ஒன்று இருக்குது. ஒவ்வொரு கோவில்கள்லையும் ஒவ்வொரு மரங்கள் இருக்கும். வேப்ப மரத்துக்கு ஒரு பவர் இருக்குது, அரச மரத்துக்கு ஒரு பவர் இருக்குது, ஆலமரத்துக்கு ஒரு பவர் இருக்குது. இந்த பவர் உள்ள மரங்கள் கீழே போயிட்டு உக்காந்து தீபம் போட்டாலும் நமக்கு பலன் கொடுக்கும். அப்படி இல்லைன்னா உட்காந்து தியானம் பண்ணாலும் பலன் கிடைக்கும். ஒவ்வொரு கோவில்கள்லையும் ஒவ்வொரு ஸ்தல விருட்சம் இருக்கும். அந்த ஸ்தல விருட்சத்தினுடைய பவர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூல விக்கிரகம் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கோ அதே பவர்ஃபுல் தான் இந்த ஸ்தல விருட்சம் இருக்கும். மூலவருக்கு எவ்வளவு சக்தி இருக்கோ அவ்வளவு சக்தி இந்த ஸ்தல விருட்சத்துக்கு இருக்கும். ஏரிழிச்சல் மரம் அப்படின்னு ஒரு மரம், அந்த ஸ்தல விருட்சம் இருக்கிற கோவில்கள் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அந்த மரத்தில் இருந்து விழக்கூடிய விழுதுகள் பார்த்தீங்கன்னா ஆலமரம் மாதிரியே இருக்கும். ஆனால் இதில் இருந்து வரக்கூடிய காய்கள் ஒரு நிமிஷத்தில் பழுத்து கீழே விழுந்துடும். அந்த கீழே விழுந்த அடுத்த நிமிஷம் இந்த வேரே அந்த பழத்தை எடுத்துகிட்டு போயிடும். என்ன நான் கதை சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? உண்மை. ஒரு செகண்டில் நீங்கள் அந்த பழத்தை பார்க்க முடியாது. தாந்திரிகமான மாந்திரீகம் செய்யக்கூடிய ஜோதிடர்கள் தான் அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி நாட்களில் இந்த ஏரிழிஞ்சல் மரம் எங்கே இருக்கோ கண் கொட்டாமல் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அந்த பழம் எப்போ விழும் அப்படின்னு. இந்த வேர் மேலே கிளம்புறதுக்கும் அதை போய் தொடுறதுக்குள்ளே இவங்க போய் அதை எடுத்துருவாங்க. அப்படிப்பட்ட அபூர்வமான மரங்கள்லாம் இருக்குது. இந்த மரத்தின் கீழே நீங்கள் வந்து விளக்கு போடுறதுங்கிறது நெய்யில் போடணுமா, எண்ணெயில் போடணுமா, இலுப்ப எண்ணெயில் போடணுமா, தேங்காய் எண்ணெயில் போடணுமா, உங்கள் ஜாதகத்துக்கு எப்படிப்பட்ட எண்ணெயில் தீபம் போடணும்னு ஒரு கணக்கு இருக்குது. அதே மாதிரி நதி தீரம்னு இருக்கு. இந்த நதி தீரத்தில் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய விநாயகர் சன்னதிகள், அந்த நதியிலிருந்து நீர் எடுத்துட்டு வந்து உங்கள் கையால் நூற்றி ஒரு குடம், பதினோரு குடம், ஐம்பத்தோரு குடம் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி நெய்வேத்தியம் பண்ணி சுவாமிக்கு வந்து வேண்டுதல் வச்சிங்க அப்படின்னா கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். அதே மாதிரி தான் இந்த ஜீவ நதிகளில் இருந்தாலும் சரி, நதிகளில் இருக்கக்கூடிய மரங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல் ஸ்ட்ரென்த்து ஜாஸ்தி. ஏன்னா பகல் இரவு எல்லாமே இதனுடைய நிழல் எல்லாம் அந்த நதியில் விழுந்துட்டுருக்கும். அந்த மரத்தினுடைய நிழல்ல இந்த நதியில நீங்கள் குளிச்சுட்டு இந்த மரத்தின் கீழே வந்து தீபம் ஏற்றி வழிபட்டீங்க, அது எந்த நாள், அது எந்த கிழமை, அது ராகு காலமா யமகண்டமா அப்படிங்கிறது சார் நீங்கள் சொல்லவே மாட்டேன்றீங்களே, நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் செய்வோம் இல்லைங்களா? வன்னி மரத்தடி விநாயகருங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆனால் இது பத்தாம் பொதுவாக நீங்கள் திங்கக்கிழமை போங்க, செவ்வாய்க்கிழமை போங்க, புதன்கிழமை போங்கன்னு ஏழு நாள் சொல்கிறது பிரயோஜனம் இல்லைங்க. இப்போ பொதுவாக கூட ராசி பலன் எல்லாரும் சொல்லுவாங்க, ஏழு நாளைக்கு உண்டான பொது பலனை சொல்கிறாங்க. அந்த மாதிரி பொதுவாக நீங்கள் பரிகாரம் சொல்கிறதுன்றது பலிக்குமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் கிரகஸ்திதிகள் எப்படி இருக்குது, மகாதிசைகள் எப்படி இருக்குது, இப்போ நடந்துகிட்டு இருக்கிற மகாதிசை என்ன, இந்த காலகட்டத்தில் நீங்கள் எப்படிப்பட்ட நதி தீரத்தில் போய் கடற்கரையில் கூட சமுத்திர ஸ்நானம் செய்யலாம். ஆனால் எப்படிப்பட்ட ஸ்நானம் செய்யணும், ஏன் செய்யணுங்கிறத தெரிஞ்சு செய்யணும். அதனால தான் இதில் கூட சின்ன சின்ன பரிகாரங்களை உங்களுக்கு விளக்கம் சொன்னே ஒழிய, இதை எப்படி நீங்கள் செய்யலாம் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு அப்படின்னா உங்கள் Jathagam பார்க்கணும். உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற மகாதசைக்கு தகுந்த மாதிரி அந்த நதி நீரில், ஸ்தல விருட்சத்தில், நான் சொல்கிற கிழமையில், நான் சொல்கிற நேரத்தில் நீங்கள் அந்த தீபம் போடணும். சில ஸ்தல விருட்சத்துக்கு கீழே தானங்கள் செய்யணும். எள் தர்ப்பணம் பண்ணும், மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் பண்ணும். அதனால தான் பெரியவங்க வந்து கயாவுக்கு போயிட்டு வாங்க. கயால எல்லாரும் நினச்சிட்டு இருப்பாங்க, அங்கே போன உடனே தண்ணி மேலேயே ஓடும், நம்ம போயிட்டு பண்ணிட்டு வந்துடலான்னு. கிடையவே கிடையாது. மண்ணை தள்ளினீங்கன்னா தான் அந்த மண்ணுக்குள்ளே இருக்கும் நீர், அந்த நீர் எடுத்து கயால வந்து தர்ப்பணம் பண்ணும். ஒரு முறை கயால போய் தர்ப்பணம் பண்ணி பாருங்க, காசியில் கூட பண்ணிடலாம். கயால தர்ப்பணம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏழு ஜென்ம பாவம் போகும்.
இருபத்தி ஓரு தலைமுறைகளுக்கு உண்டான கர்மம் போகும். ஆகவே தான் காசியிலையும் கயாலையும் போய் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு பெரியவங்க சொன்னாங்க. இவ்வளவு நீர் இருக்கிற கயாவை சுற்றி அந்த ஆற்றுல தண்ணியே போகாது. அந்த தண்ணி வேணும் அப்படின்னா மேலே இருக்கிற மண்ணை கொஞ்சம் தள்ளினீங்கன்னா கீழே அந்தர்யாமியாக இருப்பாள். அப்படிப்பட்ட ஒரு அபூர்வம். இதெல்லாம் போய் பார்க்கணும். அப்போ நீங்கள் போய் கயாவில் வந்து தண்ணியே இல்லையே சார் அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, ஒரு சொம்பு எடுத்துகிட்டு போய் தண்ணி எடுத்துகிட்டு வாங்க, இந்த மண்ணில் தள்ளிட்டு எடுத்துகிட்டு வாங்க அப்படின்வாங்க. நடுவில் போனீங்கன்னா உங்களுக்கு தண்ணி கிடைக்கும். இதெல்லாம் ரகசியமானது, அனுபவபூர்வமானது, அதிசயமானது. இதெல்லாம் நீங்கள் அனுபவிக்கணும். இந்த தாந்திரிகமான பரிகாரம் இங்கே சுவிட்சு போட்டால் அங்கே லைட் எரியும் அப்படிங்கிறது கிடையாது. உங்கள் கர்மாக்களை போகக்கூடியது ஸ்தல விருட்சம். ஒவ்வொரு கோவில்கள்லையும் ஸ்தல விருட்சங்கள் இருக்கு. முல்லைவனக்காடு, அதை அதை ஒட்டிய சிவலிங்கங்கள், சந்தனக்காடு, அதை ஒட்டிய சிவலிங்கங்கள், செம்மரக்காடு, அதை ஒட்டிய சிவலிங்கங்கள், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் இல்லைங்களா? ஆனால் இந்த கோவில்களில் போய் முதல்ல நம்ம பார்க்கறது சுவாமியினுடைய மூர்த்தம், அதுக்கப்புறம் தீர்த்தம், அதுக்கப்புறம் ஸ்தல விருட்சம். இந்த ஸ்தல விருட்சத்தில் நீங்கள் ஒவ்வொரு கோவில்லையும் மூல விக்கிரகத்தில் போய் எப்படி நீங்கள் வந்து சுவாமி இப்போல்லாம் எங்கே பார்க்க விடுறாங்க? யாருமே பார்க்க விடுறதில்ல, தள்ளிக்கிட்டே இருக்காங்க. ஆகவே இந்த ஸ்தல விருட்சத்தின் கீழே உங்கள் குடும்பத்தோடு உட்காந்து எத்தனை நெய் தீபம் போடணும், எத்தனை எள் தீபம் போடணும், நல்லெண்ணெய் தீபம் போடணும், மற்ற எண்ணெய்களில் தேங்காய் எண்ணெய்களில் ஏதாவது தீபம் போடணுமா, இலுப்ப எண்ணெயில் போடணுமா, இதெல்லாம் நம்ம ஜோதிடர்கள்கிட்ட ஒரு கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நம்ம கேட்கணும். சார், நான் இந்த கோவிலுக்கு போக போகிறேன், இந்த கோவிலினுடைய ஸ்தல புராணம் என்ன, அந்த கோவிலினுடைய பெருமை என்ன, இந்த கோவிலில் போய் நான் என்ன பண்ணணும்? எல்லாரும் திருப்பதிக்கு போகிறாங்க, கோவிந்தா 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 நாராயண நாராயண அப்படின்னு பிடிச்சி தள்ளிட்டு அடுத்த நிமிஷம் வந்துடுறோம். அது இல்லை. எத்தனை பேருக்கு தெரியும் திருப்பதியினுடைய ஸ்தல விருட்சம் புளிய மரம் அப்படின்னு? அந்த புளிய மரத்தை யார் பார்த்துருக்கீங்க? எல்லாரும் பெருமாளை பார்த்தோம், புளி சாதம் சாப்பிட்டோம், தயிர் சாதம் சாப்பிட்டோம், திருப்பதினால் லட்டு சாப்பிட்டோம், வீட்டுக்கு வந்துட்டோம். ஆனால் அந்த புளிய மரத்தின் கீழே விளக்கு போட்டோமா? அந்த புளிய மரம் எங்கே இருக்கிறது? அந்த புளிய மரத்தினுடைய உண்மையான ஸ்தல விருட்சத்தினுடைய கதை என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. இன்னும் இது போன்ற நிறைய விஷயங்கள் இனி வரும் காலங்களில் நம்ம சொல்ல போகிறோம், நீங்களும் கேளுங்க. ஆக ஒவ்வொரு கோவில்லையும் போயிட்டு நம்ம திலத்தர்ப்பணம் பண்ண சொல்லி எல்லாரும் ராமேஸ்வரத்துக்கு போகிறோம். திலத்தர்ப்பணம், திலம் அப்படின்னா நல்லா ஞாபகம் வச்சுங்க, எள்ளுன்னு அர்த்தம். உலகத்திலேயே சிவனது உடலில் இருந்து வந்தது தான் எள்ளு. அதனால்தான் தர்ப்பணத்திற்கு அதை நம்ம உபயோகப்படுத்துகிறோம். இன்னும் நிறைய விஷயங்கள் நமக்கு ஆன்மீகத்தில் புதைஞ்சு கிடக்குது. இதையெல்லாம் இனி வரும் காலங்களில் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் என்னுடைய கேள்வியில நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க. சார், சின்ன சின்ன பரிகாரங்கள் சொன்னீங்களே, இந்த ராசிக்காரர்கள் இதை பண்ணணும், இந்த நட்சத்திரக்காரர்கள் இதை பண்ணணும், ஏழரை சனிக்கு இப்படி பண்ணணும். சார், அதெல்லாம் பொதுவாக சொல்கிறது சார். நீங்கள் ஒரு டாக்டர்கிட்ட போகிறீங்க, ஏன் டாக்டர் அவருக்கு அந்த மருந்து கொடுத்தீங்களே ஜுரம் சரியாக போச்சு, அதே மருந்து நான் சாப்பிட்டுமா அப்படின்னு சொன்னால் அது பொதுவாக பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கும் நல்லாயிருக்கும். அவர் உடம்புக்கு உண்டான அந்த மருந்தை வந்து நம்ம அவருக்கு கொடுத்தோம். ஆனால் உங்களுக்கு உடம்பை வந்து செக் பண்ணணும், உங்கள் ஜாதகத்தில் எப்படிப்பட்ட கிரக ஸ்திதிகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதற்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பரிகாரங்கள் சொல்லணும். அந்த பரிகாரங்கள் வந்து கரெக்டாக வேலை செய்யணும்னா ஸ்ரத்தையாக நீங்கள் போய் அதை செய்யணும். ஏதோ கடமையேன்னு போய் செய்யக்கூடாது. இப்போ வஸ்திரங்கள் சுவாமிக்கு எடுத்துகிட்டு போய் கொடுங்க சார் அப்படின்னா அங்கே போய் இருக்கிற குருக்கள் கிட்ட போயிட்டு ஒன்பது கஞ்சி வேஷ்டியும் ஒன்பது முழ புடவையும் கொடுத்துட்டு, சார் நீங்கள் சுவாமிக்கு அலங்காரம் பண்ணிவிடுங்க நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னா நல்லா இருக்குமா? எதிரில் உட்காந்து சுவாமியினுடைய அலங்காரம் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி ஷோடச அபிஷேகங்கள் முதல்ல முடிக்கணும். இது எல்லாத்தோட அலங்காரங்க தேவையான பூக்கள், அதனுடைய நிறங்கள், அதனுடைய குணங்கள், அதனுடைய அந்த நிறங்களே உங்களுக்கு வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்கும். அதனால்தான் மறைமுகமாக அலங்காரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் பெரியவங்க வச்சுருக்காங்க. இதையெல்லாம் இனி வரும் காலங்களில் நம்ம நிறைய பேசுவோம். அலங்காரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு ஒரு அழகு இருக்குது, அதுக்கு ஒரு அருகதை இருக்குது. அந்த அரு அருகதையும் அழகும் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற பிரச்சனைகளை தீர்க்கும். தீராத பிரச்சனைகள் தீரும், உடல் ஆரோக்கியம் வரும், மன நிம்மதி வரும், பண கஷ்டங்கள் தீரும். அவள் எவ்வளவு அழகாக இருக்கிறாளோ அப்படி உங்கள் வீடு அழகாக இருக்கும். படிக்காத குழந்தைகளுக்கு அற்புதமான பரிகாரங்கள் தாராளமாக இருக்கு. ஆகவே இதையெல்லாம் இனி வரும் காலங்களில் இந்த நிகழ்ச்சியில் நம்ம நிறைய பார்க்க போகிறோம். இதை ஒரு முத்தாய்ப்பா முதல் நிகழ்ச்சியாக நம்ம இன்னைக்கு ஆரம்பித்து வச்சிருக்கோம். வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம். சர்வே ஜனா சுகினோ பவந்து.